Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பராக cheesecake எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த கேக்கை நம்ம பேக் பண்ண தேவையில்லை, அடுப்பே இல்லாமல் சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் லேயரில் பிஸ்கெட் கோட்டிங் கொடுக்கறதுக்காக ஒரு பேக்கெட் அளவுக்கு நான் இன்றைக்கி மேரி பிஸ்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் மேரி பிஸ்கெட்க்கு பதிலாக எந்த பிஸ்கெட் வச்சு வேணாலும் இந்த ரெசிபியை பண்ணிக்கலாம். இதை இப்போது பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பிஸ்கெட் நல்லா ஃபைன் பவுடராக அரைஞ்சிருக்கணும். இது கூட ரெண்டு கரண்டி அளவுக்கு உருக்கின வெண்ணெய் இல்லை நெய் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது லைட்டாக சூடாக இருக்கணும், அப்போ தான் பிஸ்கெட் லேயர் நல்லா செட் ஆகும். பாருங்க, இந்த அளவுக்கு பிஸ்கெட் கொஞ்சம் வெட்டான அளவுக்கு இருந்தாலே போதும், ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது. எந்த மோல்டில் செட் பண்ண போகிறீங்களோ அதில் பட்டர் ஷீட் இல்லைனா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிஸ்கெட்டை உள்ளே சேர்த்துடலாம். கை வச்சே பண்ணலாம், இல்லைனா இது போல் நல்லா ஷைனிங்காக அடியில் இருக்க பாத்திரத்தை வச்சு நல்லா லெவல் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் டைட்டாக ப்ரெஸ் பண்ணி பண்ணுங்கள், அப்போ தான் இது செட் ஆகி வரும். ஒரு ஒன் ஹவருக்கு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்த லேயருக்கு க்ரீம் சீஸ் ஃபில் பண்ணணும். அதுக்கு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன். இது பேக்கெட் பால் தான். பால் பொங்கி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துடலாம். பாலை திரைய வைக்கணும், அதுக்காக தான் நம்ம லெமன் ஜூஸ் வைக்கிறோம். நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டு பாருங்கள். ஒரு நிமிஷத்துலேயே பால் தனியாகவும் தண்ணி தனியாகவும் இது போல் நல்லா திரஞ்சு வந்துடும். இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு அதுக்கு மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ண பன்னீரில் கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்துட்டு வாஷ் பண்ணிடலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது போல் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. லெமனோட ஃப்ளேவர் ஃபுல்லாக இந்த பன்னீரை விட்டு போயிடும். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன் ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி வரணும். ஒன் ஹவர் ஆகிடுச்சு, தண்ணியுமே நல்லா ஃபில்டர் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த பன்னீரை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அப்படியே சேர்க்காம கையால் இது போல் நல்லா உதிர்த்து விட்டு சேருங்க, அப்போ தான் நல்லா அரைஞ்சி வரும். பன்னீர் திகட்டாமல் இருக்கிறதுக்கு இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா சேர்த்துட வேண்டாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு. இது கூட இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். எடுத்து பார்த்தா தெரியுது பாருங்க, இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த க்ரீம் சீஸை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சீஸ் கொஞ்சம் ஃப்ளஃபியாக வர்றதுக்காக ஒரு விஸ்க் வச்சு இது போல் நல்லா பீட் பண்ணி விடுங்க. இப்போ இந்த சீஸோட ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துடலாம். இந்த கண்டென்ஸ் மில்க்லேயே சுகர் கண்டென்ட் நிறையவே இருக்குது, அதனால நான் எக்ஸ்ட்ரா சர்க்கரை எதுவும் சேர்க்கலை. உங்களுக்கு இந்த அளவுக்கு சர்க்கரை பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பவுடர் சுகர் சேர்த்துக்கோங்க.
இதையும் நல்லா பீட் பண்ணிடலாம். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை பீட் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்னஸாக இருக்கணும். இப்போ இதை செட் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அகர் அகர் சேர்த்துடலாம். நீங்கள் அகர் அகருக்கு பதிலாக ஜெலட்டின் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸோட இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். க்ரீம் சீஸ் நல்லா க்ரீமியாக இருக்குது. இதை செட் பண்ண முடியாது, அதுக்காக தான் நம்ம இந்த அகரகர் சேர்க்குறோம். இது க்ரீம் சீஸோட எல்லா ஓரங்களையும் படுற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பிஸ்கெட்டோட இதை சேர்த்துடலாம். ஃபுல்லாக சேர்த்துட்டு இது போல் டேப் பண்ணி விடுங்க. அப்போ தான் ஈவனாக எல்லா ஓரங்கள்லையும் கரெக்டாக ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு ஒன் ஹவருக்கு ரெஸ்ட் விட்டுடலாம். இப்போது மிக்சி ஜாரில் ஒன்றே கால் கப் அளவுக்கு நல்லா இனிப்பான மாம்பழம் சேர்த்துக்கலாம். புளிப்பான மாம்பழம் சேர்த்துறாதீங்க, நல்லா இனிப்பாக இருக்க மாம்பழமாக சேர்த்துக்கோங்க. இது கூட இப்போது கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா பீட் பண்ணிடலாம். சீஸ்க்கு சேர்த்தோம் இல்லையா, அதே போல் ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் ரெண்டு ஸ்பூன் அகரகர் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி இந்த மாம்பழத்தோடு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிடலாம். மாம்பழத்தோடு சேர்க்கும் போதும் ஹீட் ஆறுனதுக்கு அப்புறமாவே அகரகர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்த லேயராக நம்ம கேக்குக்கு மேலே இந்த மேங்கோ பல்ப்பை சேர்த்துடலாம். பாருங்க, இது நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மேங்கோ பல்ப்பை உள்ளே சேர்த்துடலாம். ஃபைனல் லேயர்ன்றதுனால நல்லா டேப் பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ஈவன் பண்ணி விட்டுடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் ஒன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா செட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒன் ஹவர் ஆயிடுச்சு, நல்லாவே செட் ஆகி வந்திருக்கு. ஒரு கத்தி வச்சு சைடு ஓரங்களை லைட்டாக இது போல் எடுத்து விடுங்க, அப்போ தான் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது போல் ஒரு பிளேட் யூஸ் பண்ணி வெளியே எடுத்துடலாம். நம்ம அடியில் பட்டர் ஷீட் சேர்த்ததுனால ரொம்ப ஈஸியாகவே வெளியே எடுக்க வரும். இப்போது பட்டர் ஷீட்டை ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பராக கேக் ரெடியாகி வந்திருக்கு. நீங்கள் மாம்பழத்துக்கு பதிலாக ஸ்ட்ராபெரி, பைனாப்பிள்னு உங்களுக்கு எந்த ஃப்ரூட் பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்டுக்கே லாஸ்ட் லேயராக செட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே லைட்டாக ஒரு டெக்கரேஷன் பண்ணிடலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணிக்கோங்க. கடைசியாக கண்டென்ஸ் மில்க் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டா கேக் சூப்பராக ரெடி ஆகிடும். இதை நீங்கள் நார்மலாகவும் செஞ்சு கொடுக்கலாம், பர்த்டே கேக்காகவும் ப்ரெசென்ட் பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நிறைய யூனிக் வீடியோஸ்லாம் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. பாய்.